ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு ஆவணி மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். உத்திரம், ஹஸ்தம், சித்திரை நட்சத்திரங்கள் உள்ளடங்கியது. ராசியிலேயே செவ்வாய் வந்து அமர்ந்திருக்கிறார். ஏழாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆறாம் இடத்தில் குருவின் பார்வையில் ராகு இருக்கிறார். 2, 4, 6ஆம் இடங்கள் குருவின் பார்வைக்குள் இருக்கிறது. 10ஆம் இடத்தில் குருநாதர் அமர்ந்திருக்கிறார். கூடவே சுக்கிரனும் அமர்ந்திருக்கிறார். மாதத்தினுடைய பெரும்பாலான நாட்கள் 11ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பார். 11ஆம் இடத்தில் புதன் பகவான் ராசிநாதன் அமர்ந்திருக்கிறார். மாதத்தினுடைய பெரும்பாலான நாட்கள் 12ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சூரிய பகவானோடு சேர்ந்து கேதுவோடு சேர்ந்து 12ஆம் இடத்தில் ராசிநாதன் அமர்ந்து விடுவார். இதுதான் கோச்சார நிலைகள். 2025ஆம் ஆண்டு ஆவணி மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். நல்லபடியாக எல்லா நிலைகளிலும் வளர்ச்சி தரக்கூடிய நல்ல மாதமாக இருக்கிறது. ராசியிலேயே செவ்வாய் அமர்ந்திருக்கிற போது சற்று கோபம், அவசரம், டென்ஷன், படபடப்பு, பொறுமையற்ற தன்மை, விவேகமற்ற வேகம் இவற்றை தருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால அவசரப்பட்டு கோபப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. ஏழாம் இடத்தில் இருக்கிற சனி பகவான் கண்டக சனியாக செயல்பட்டு கொண்டிருந்தாலும் அவர் வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். அதனால சனி பகவான் முடிந்த வரைக்கும் உங்களுக்கு தீமை தராத சூழ்நிலை இருக்கிறது. என்ன இருந்தாலும் அவர் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி. குருவின் வீட்டில் வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிற போது தீய பலன்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் ஒரே நேரத்தில் ராசி சனி செவ்வாயின் தொடர்புக்குள் வருகிற போது பிடிவாதம், தாழ்வு மனப்பான்மை, குற்ற உணர்வு, தடை, தாமதம், மறதி, சோம்பல், கோபம், டென்ஷன், படபடப்பு இது போன்ற அமைப்புகள் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எதிலும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய மாதமாக கன்னியா ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. இதில் நீங்கள் பயப்படுவதற்கு எதுவும் இல்லை. செவ்வாய் பகவான் உங்களுக்கு எட்டாம் அதிபதி. எட்டாம் அதிபதி ராசியில் வந்து அமர்கிற போது அப்படியொன்றும் நற்பலன்கள் சொல்ல முடியாத சூழல் இருக்கிறது. நீங்கள் நிதானமாக செயல்பட வேண்டிய காலம். கோபப்பட்டு அவசரப்பட்டு எந்த தவறான முடிவுகளும் எடுத்து விடக்கூடாது. அதே நேரத்துல கடுகடுப்பான வார்த்தைகளை, ஆக்ரோஷமான வார்த்தைகளை நீங்கள் பிரயோகப்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. வார்த்தைகளில் நிதானம் வேண்டும். என்ன இருந்தாலும் இரண்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. குருவின் பார்வையில் இருக்கிறது. நல்லபடியாக வருமானம் இருக்கும். வருமானத்துக்கு எந்த குறையும் இருக்காது. அவசரப்படாமல், கோபப்படாமல், தேவையற்ற பிடிவாதத்தை கைவிட்டு நிதானமாக நீங்கள் இருக்கிற போது ஆவணி மாதம் உங்களுடைய மாதம்.
சரியாக நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நான்காம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. நான்காம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிற போது உங்களுடைய சுக சௌகரியங்கள் அதிகரிக்கும். அம்மாவினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். நல்லபடியாக ராசிநாதன் 11ஆம் இடத்தில் நல்லபடியாக தொடர்பு கொள்கிறார். மாணவர்கள் நல்லபடியாக கல்வியில் சிறந்து விளங்க முடியும். கல்வியில நல்லபடியாக முன்னேற்றமாக போக முடியும். வெளிநாடு சென்று படிக்க முடியும். அதாவது வீடு வாசல், வண்டி வாகனம், அம்மா, கல்வி, இது போல் உங்களுடைய ஆரோக்கியம், இது போன்ற அமைப்புகள் எல்லாம் நல்லபடியாக இருப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. குருநாதரின் சமசப்தம பார்வைக்குள் நான்காம் இடம் வந்திருக்கிறது, சுகஸ்தானம் வந்திருக்கிறது. அதனால இது போன்ற அமைப்புகளை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிற போது கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அசிங்கம் இது போன்ற அமைப்புகள் அப்படியே விலகிவிடும். அதே நேரத்துல எட்டாம் அதிபதி செவ்வாய் ராசியில் அமர்ந்திருக்கிறார். ஒரு பக்கம் கடன் நோய் அமைப்புகள் அப்படியே நீங்கினாலும் இன்னொரு பக்கம் நீங்கள் விழிப்புணர்வாக உஷாராக இல்லை என்றால் தேவையில்லாத கடன்கள் வாங்குவதற்கு ஒரு வாய்ப்பு வந்துவிடும். தேவையில்லாமல் எதிரிகளை சம்பாதிப்பதற்கு ஒரு வாய்ப்பு வந்துவிடும். ஆறாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. நல்லபடியாக கடன், நோய், எதிரி, ருணம், ரோகம், சத்துரு அப்படியே நீங்கிவிடும். எட்டாம் அதிபதி ராசியில் அமர்ந்திருக்கிற போது நீங்கள் விழிப்புணர்வு இல்லை என்றால் மறுபடியும் சேர்ந்து விடும். இந்த அமைப்பை நீங்கள் துல்லியமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்துல ஆறாம் இடம் நல்லபடியாக குருவின் பார்வையில் இருக்கிற போது வேலை, உத்தியோகம் இது போன்ற அமைப்புகள், அதாவது நல்ல வேலை கிடைக்கும், கை நிறைய சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வருமானம் இருக்கும். இரண்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. என்ன இருந்தாலும் ராசியில் செவ்வாய் அமர்ந்து ஏழாம் இடத்தில் சனி தொடர்பு கொள்கிற போது நீங்கள் கணவன் மனைவி, காதலன் காதலி, தொழில் பங்குதாரர்கள், நண்பர்கள், புதிதாக அறிமுகமாகக்கூடிய மனிதர்கள், இது போன்ற அமைப்புகள்ல தேவையில்லாத சிக்கல்கள் வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஏழாம் இடம் சனியின் இருப்பாலும் ராசி செவ்வாயின் இருப்பாலும் சற்று அசுபமாக இருக்கிற போது காதலன் காதலிக்கிடையில, காதலர்களுக்கு இடையில தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதை நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். கணவன் மனைவிக்கு இடையில தேவையில்லாத அசௌகரியமான மனக்கசப்பான நிகழ்வுகள் நிகழாமல் நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஏழாம் இடம் அசுபரின் இருப்பால் இருக்கிறது. எட்டாம் அதிபதி செவ்வாய் ராசியிலே வந்து அமர்ந்திருக்கிறார். கணவன் மனைவிக்கு இடையில தேவையில்லாத ஆர்குமெண்ட், சூடான விவாதங்களை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. அதே போல தொழில் கூட்டாளிகளுக்கு இடையில உங்களுக்கும் இடையில தேவையில்லாத கருத்து மோதல்கள் வராதது போல் பார்த்து கொள்ள வேண்டும். நண்பர்களுக்கும் உங்களுக்கும் இடையில தேவையில்லாத ஒற்றுமை குறைவு வராதது போல் நல்லபடியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ஏழாம் இடம் என்று சொல்கிற போது ராசி செவ்வாய் நிற்பாலும் ஏழாம் இடம் சனி நிற்பாலும் சற்று அசௌகரியங்களை சந்திக்கிற போது திருமண விடயமாக நீங்கள் அவசரப்படக்கூடாது. திருமணம் செய்வதாக இருந்தால் ஒன்றுக்கு 2 தடவை 3 தடவை பொருத்தங்களை பார்க்க வேண்டும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல நல்ல யோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் நல்லபடியாக பொருத்தத்தை பார்த்து திருமணம் செய்யலாம். அவயோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் ஆவணி மாதம் நீங்கள் திருமணத்தை சற்று புறக்கணிப்பது நல்லது, அல்லது தாமதமாக திருமணம் செய்வது நல்லது. என்ன இருந்தாலும் ராசியில் எட்டாம் அதிபதி வந்து அமர்ந்திருக்கிறார். சற்று உஷாராக விழிப்புணர்வோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டிய காலம்.
மற்றபடி 10ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிற போது நல்லபடியாக வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், விவசாயம் இது போன்ற அமைப்புகளால இடமாற்றங்கள் வருவதற்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. அந்த இடமாற்றங்கள் உங்களுக்கு நல்ல மாற்றங்களாக இருக்கும். நல்ல சம்பளத்துடன் கூடிய பதவி உயர்வுடன் கூடிய நல்ல இடமாற்றமாக, நல்ல மனதுக்கு பிடித்த மாற்றங்களாக இருக்கும். தொழில் மாற்றங்கள் இருக்கும், இருப்பிட மாற்றங்கள் இருக்கும், வேலை மாற்றங்கள் இருக்கும், உத்தியோகத்துல மாற்றங்கள் இருக்கும். மாற்றங்கள் நிகழ்வதற்கான காலமாக ஆவணி மாதம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. என்ன இருந்தாலும் 12ஆம் இடத்துல 12ஆம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறார். ராசிநாதன் பெரும்பாலான நாட்களில் 12ஆம் இடத்தில் அமரப்போகிறார். நிச்சயமாக சற்று விரயங்கள் இருக்க போகிறது. தேவையில்லாத அசுப விரயங்களை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. அடிக்கடி பயணங்கள் இருக்கும். வெளிநாடு செல்ல வேண்டும், வெளிமாநிலம் செல்ல வேண்டும், வெளி தேசம் செல்ல வேண்டும் என்ற கனவில் இருக்கக்கூடிய கன்னியா ராசிக்காரர்களுக்கு இது சரியான காலம். வெளியூரில் சென்று ஒரு தொழில் ஆரம்பிக்க வேண்டும் சொல்லி இருப்பவர்கள் இப்போது ஆரம்பிக்கலாம். வெளிநாடு செல்ல வேண்டும் என்று சொல்லி இருப்பவர்கள் இப்போது அதற்கான சூழ்நிலைகளை நீங்கள் உருவாக்கலாம். நல்லபடியாக வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இடமாற்றம், வெளியூர் பயணங்கள், அடிக்கடி பயணங்கள், நல்ல வருமானம் இருக்கும். என்ன இருந்தாலும் 6ஆம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. கடன், நோய், எதிரி அமைப்புகள் அப்படியே விலகிவிடும். நீங்கள் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கிற போது, நல்லபடியாக பொறுமையாக நிதானமாக நீங்கள் இருக்கிற போது கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நற்பலன்களாக இருக்கிறது. ராசியில செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். ராசியை சனி பார்க்கிறார். கோபம், பிடிவாதம் இந்த இரண்டு அமைப்புகளை நீங்கள் தெளிவாக துல்லியமாக கையாள்கிற போது ஆவணி மாதம் அப்படி ஒன்றும் கெடு பலன்களாக இல்லை, நல்ல பலன்களாகவே இருக்கிறது. குலதெய்வத்தை சென்று வணங்குவது கூடுதல் நன்மைகளை கொண்டு வரும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க முடியும். பெண்கள் உங்களுடைய கணவனோடு குடும்ப அங்கத்தவர்களோடு தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை தவிர்ப்பது நல்லது. மற்றபடி எல்லா நன்மைகளும் இருக்கிறது. தேவையான வருமானம் வரும். உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் நீங்கள் வாங்க முடியும். நகை நட்டு வாங்க முடியும், பாத்திரங்கள் வாங்க முடியும். விலை உயர்ந்த எல்லா பொருட்களையும், வீட்டுக்கு தேவையான எல்லா நல்ல பொருட்களையும் வாங்கி குவிக்க முடியும். நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையோடு தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை தவிர்த்து கொண்டாலே ஆவணி மாதம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் ஏற்படுகிறது. வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நீங்கள் சற்று விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். புதிதாக அறிமுகமாக கூடிய மனிதர்களோடு கருத்து முரண்பாடு வராதது போல் பார்த்து கொள்ள வேண்டும். எது எப்படி இருந்தாலும் நல்ல வருமானம் இருக்கும். வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோக அமைப்புகள்ல நல்ல வருமானம் இருக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க முடியும். பெண்கள் நிம்மதியாக இருக்க முடியும். வயதான பெரியவர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். நீங்கள் கோபப்படாமல், பிடிவாதம் இல்லாமல், அவசரப்படாமல், டென்ஷன் ஆகாமல் தெளிவாக நடக்கிற போது ஆவணி மாதம் கன்னியா ராசிக்காரர்களுக்கே உரிய மாதமாக, நல்ல மாதமாக இருக்கிறது. 2025ஆம் ஆண்டு ஆவணி மாதம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதில் ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN ASTRO center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.